தமிழகத்தில் மா உற்பத்தியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முன்னணியில் உள்ளது. இங்கு 35,000 ஹெக்டேருக்கு மேல் மாம்பழ சாகுபடி நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் 3 லட்சம் டன் மாம்பழங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. மாம்பழ விவசாயிகளை காக்கும் வகையில் 2006ஆம் ஆண்டு ரூபாய் 150 கோடியில் கிருஷ்மா திட்டத்தை அரசு அறிவித்தது. இந்த திட்டம் பல்வேறு காரணங்களால் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. தற்போது மா விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்க்க கிருஷ்மா திட்டத்தை செயல்படுத்த மீண்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்க்க முதல்வர் நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் எனவும் தமிழக விவசாயிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. நடப்பாண்டில் மாம்பழங்கள் அதிகம் விளைந்தும் போதிய விலை கிடைக்காததால் மாம்பழ விவசாயிகள் பெரிதும் நட்டத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் மாம்பழத்தை சாலையில் கொட்டியும் குளத்தில் கொட்டியும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மாம்பழங்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அளிக்காமல் ஏமாற்றி வரும் திமுக அரசின் விவசாயிகள் விரோத போக்குக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர் மாம்பழ விவசாயிகள். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் EdappadiPalaniswami மா விலைச்சரிவால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கான குரலாய் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக கிருஷ்ணகிரியில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டமும் திண்டுக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தி மா விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற கோரியது அதிமுக. ஆனால் வழக்கம் போல இங்குள்ள ஸ்டாலின் மாடல் விடியா திமுக அரசு விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவில்லை. வேளாண் துறை அமைச்சரோ வெளிநாட்டு சுற்றுலாவில் பிஸியாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. மத்தியில் கூட்டணியாக 39 எம்பிக்களை வைத்திருந்தும் மா விவசாயிகளுக்காக குரல் கொடுத்ததா திமுக? இல்லை. விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட அரசுதானே இந்த அரசு. இவர்களிடம் விவசாயிகள் நலன் பற்றி எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த நிலையில் கர்நாடக மாநில மா விவசாயிகளுக்கு PDPS திட்டத்தின்படி இழப்பீட்டினை மத்திய அரசு அறிவித்துள்ளது. விவசாயிகளின் நலன் காக்கும் நோக்கில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு எடுத்துள்ள இந்த முடிவை வரவேற்பதுடன் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கும் இத்தகைய இழப்பீட்டை அறிவித்து வழங்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துகிறேன். ஆண்டுக்கு ஒருமுறை விளைவிக்கப்படும் மா பயிர்களின் விலை வீழ்ச்சியால் சொல்லுண்ணா துயரில் உள்ள விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடு பெரும் உதவியாக இருக்கும் என வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே விவசாயிகளின் காப்பாளன் திமுக என சொல்லிக்கொண்டு தேர்தலுக்கு முன்னதாக ஸ்டாலின் கரும்பு காட்டில் சாலை போட்டு நடுவில் சென்றவருக்கு விவசாயிகளின் துயரம் எப்படி தெரியும்? விவசாயத்துறை அமைச்சரும் குடும்பத்துடன் வெளிநாடு சென்றுள்ளதால் விவசாயிகளின் பிரச்சினை ஸ்டாலினுக்கு தெரியவில்லை. விவசாயிகளின் கண்ணீரை விட america இன்பச் சுற்றுலா முக்கியமாக இருக்கிறது என்றும் உடனடியாக அமெரிக்காவில் இருக்கும் அமைச்சரை தொடர்பு கொண்டு விவசாயிகளுக்கு தீர்வு காண வேண்டும். இல்லையென்றால் 2026 ஒட்டுமொத்த மக்களும் பாடம் கற்பிப்பார்கள் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.